அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆள்னு கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமைங்க. இன்று நமக்கு வளர்பிறை சஷ்டி திதி இருக்குது. இது நேற்று இரவு 7:27 அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சு. இன்று இரவு 8:56 வரைக்கும் இருக்குது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்கிற வகையில் அற்புதமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த புதன்கிழமை வந்து சொல்லலாம். மற்ற நாட்கள்லையாவது ஒரு சில விஷயங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதான்னு யோசிக்கலாம். ஆனால் புதன்கிழமையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. எந்த மாதிரியான நல்ல விஷயங்களாக இருந்தாலும் கண்ணை மூடிட்டு புதன்கிழமைனாவே செஞ்சிடலாம். அற்புதமான பலன் தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். மேலும் மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு உகந்த நாள், புதன் பகவான் வழிபாட்டிற்கு உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். குழந்தைங்க நல்லா கல்வியில் முன்னேறணும், படித்ததெல்லாம் நல்லா ஞாபகத்தில் இருக்கணும், நம்ம வந்து பணத்தை கையாள்வதில் நமக்கு ஒரு சிறந்த ஒரு புத்தி கூர்மை வேணும் அப்படிங்கும் போதெல்லாம் புதன் பகவானுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் விநாயகர் வழிபாடு புதன்கிழமை பண்ணும்போது அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த புதன்கிழமை நாளில் முருகப்பெருமானுக்கு உரிய வளர்பிறை சஷ்டியும் வந்திருக்கிறது அற்புதமான ஒரு நாளாகவே நம்ம எடுத்துக்கணும். இந்த நாளில் செய்ய வேண்டிய வழிமுறைகள் குறித்து நேற்றே ஒரு வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். நேற்று இரவு வந்து சொல்லியிருந்தேன். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய 4000 பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தை பற்றி சொல்லியிருந்தேன். பாடியும் வந்து காட்டியிருப்பேன். பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. இன்றைக்கின்ட்டு மட்டும் இல்லை, முருகப்பெருமானுடைய மந்திரங்கிறது அனுதினமுமே நம்ம சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். தினமும் சொல்ல முடியாவிட்டாலும் கூட முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம் இந்த மாதிரி வரும்போதாவது நீங்கள் சொல்கிறது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். வீடியோனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்ட் ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்ப்போம். இது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த திதியாக கருதப்படுறதுனால இப்போ முருகப்பெருமான் விக்கிரகம் உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வெறும் பால் அபிஷேகம் செஞ்சு கூட இன்றைக்கி வீட்டில் வழிபாடு செய்யலாம். படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை தொடச்சி தூய்மைப்படுத்தி 6ங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் கூட நீங்கள் வந்து இட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக வந்துட்டு நீங்கள் சஷ்டி விரதம் வந்து மேற்கொள்கிறது, விரதம் இல்லாமல் சஷ்டி வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் இருந்துச்சு அப்படின்னா அங்கே போயிட்டு இன்றைக்கி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் இந்த குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக, சொந்த வீடு அமைவதற்காக, வேலை கிடைப்பதற்காகலாம் இந்த வளர்பிறை சஷ்டி நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கும்போது கைமேல் பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது. அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து செஞ்சுக்கோங்க.
இப்போ நான் சொல்லக்கூடிய முறை பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையில் இருந்தாலுமே நீங்கள் செய்யலாம். அதாவது விரதம் இருந்தாலும் இருக்காவிட்டாலும், இப்போ உங்கள் வீட்டில் இருந்தாலும் இல்லை வேறு எங்கேயாவது ஊரில் இருந்தீங்கனாலும் இந்த முறையை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இது செய்வதன் மூலமாக எடுத்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அது எந்த மாதிரி காரியமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து காரிய சித்தி பெறும். மேலும் பண வசியம் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது எப்போ பார்த்தாலும் வீட்டில் பணமே இல்லை அப்படின்னு வருத்தப்படுறீங்க இல்லையா, உங்கள் வீட்டில் பணம் வந்து நல்ல ஒரு அல்ல குறையாத ஒரு ஊற்றாக கிடைக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த முறையை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. வெற்றிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தில் வெற்றியை தரக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். மேலும் முருகப்பெருமானுக்கு உகந்த தீபம்னு பார்க்கும்போது இந்த வெற்றிலை தீபத்தை வந்து சொல்லுவோம். அந்த அளவுக்கு உகந்த பொருள்னு பார்க்கும்போது இந்த வெற்றிலையை எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க, காம்பு இருக்கிற மாதிரியே எடுத்துக்கோங்க. மேலும் இந்த வெற்றிலையோட நிறம்னு பார்த்தீங்கன்னா அது பச்சை நிறம். பச்சை நிறம் அப்படிங்கிறது இன்றைய கிழமைக்கு உண்டான புதன் பகவானுக்கு உரிய நிறம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியதும் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை நிறம் தான். அதனால இந்த பரிகாரத்துக்கு நாம் இந்த வெற்றிலையை எடுத்துக்கிறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து இந்த வெற்றிலைக்குள்ள ஒரே ஒரு கிராம்பு வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. கிராம்புங்கிறது பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லலாம். பண வரவில் இருக்கக்கூடிய தடையை நீக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். கிராம்பானது முழு மொட்டோடு இருக்கிற மாதிரி கிராம்பாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கணும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. பணவசியத்துக்கும் நம்ம இந்த முறையை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தும் போது ஃபாஸ்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். கிராம்பு, பச்சை கற்பூரம் இந்த ரெண்டை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து ஏதாவது ஒரு நாணயம் வந்து வைங்க. 1 ரூபாய் வைக்கிறது, 5 ரூபாய் வைக்கிறது, இதெல்லாம் உங்களுடைய விருப்பம். 1 ரூபாய் வச்சிங்கனாலும் சரி, இல்லை 5 ரூபாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது 5. அதனால் நீங்கள் 5 ரூபாய் நாணயத்தையும் வைக்கலாம். குபேரருக்கு அர்ச்சனை செய்வதற்கும் நம்ம 5 ரூபாய் நாணயம் தான் பயன்படுத்துவோம். அந்த வகையில் பார்க்கும்போது 5ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் நீங்கள் அப்படி கூட வந்து எடுத்துக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். அவ்வளவே தான். வெற்றிலைக்குள்ளே இந்த 3 பொருளை தான் வைக்கிறோம். பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, ஒரு காயின் வந்து வைக்கிறோம். அவ்வளவே தான். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வெத்தலை வந்து நல்லா ஒரு பொட்டலம் மாதிரி வந்துட்டு நல்லா மடிச்சுக்கோங்க. அதாவது பேக்கெட் மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையை மூடின மாதிரி ஓம் ரீங் வசர கணப, ஓம் ரீங் வசர கணப, ஓம் ரீங் வசன கணப அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் 27 முறையோ 108 முறையோ வந்து சொல்லுங்கள். இது எதற்கான மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பை ஈர்த்து தரக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். பவர்ஃபுல்லான முருகப்பெருமான் மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நீங்கள் சொல்கிறது எழுதுறது ரொம்பவுமே வந்து சிறப்பு. முடிஞ்சால் ஒரு சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனாலேயோ இல்லை பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனாலேயோ வெற்றிலையிலேயே கூட இந்த ஓம் ரீங் வசர கணப அப்படிங்கிறத நீங்கள் எழுதி அதன் பிறகு இந்த பொருட்களை வச்சு வாயில் சொல்கிறது அப்படிங்கிறதும் அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த மெத்தடை இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே போல் இப்போ நான் சொல்கிறேன் இந்த ஒரு வரி மந்திரத்தை உங்களுடைய சகல விதமான காரிய சித்திக்கும் பயன்படுத்தலாம். வெறும் பண பிரச்சனைன்ட்டு கிடையாது. இப்போது காதல் வந்து கை கூடணும் அப்படின்னாலும், நல்ல இடத்துல திருமணம் நடக்கணும் அப்படின்னாலும், தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னாலும், இப்போ பொறாமை கண்கள்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்னாலும், நம்ம இப்போ வாகனத்தில் போகிறோம் வரோம், நல்லபடியாக வீட்டிலேருந்து கிளம்பி பத்திரமா போயிட்டு வரணும், எப்போதுமே பயணங்களில் நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இது உங்களை ஒரு கவசம் போல் வந்து காப்பாற்றும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் இப்போ நான் சொல்கிற இந்த மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவோ அதை தீரணும்னு சொல்லி டைப் பண்ணி கீழேயே வந்துட்டு இந்த மந்திரத்தையும் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்துட்டு இந்த மந்திரத்தை வந்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து இதை காரணமாக வச்சாவது நீங்கள் ஒரு முறையாவது எழுதுகிற மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. மேலும் எல்லாருடைய ஒட்டுமொத்தமான ஒரு வேண்டுதலும் இப்படி ஒரே இடத்துல சேரும்போது அது உடனே வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் எல்லாருமே உங்கள் கோரிக்கையை எழுதி கீழே வந்து நான் சொல்கிற இந்த மந்திரத்தையும் சேர்த்து டைப் பண்ணுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இதுதாங்க வேல்மாறல் வந்து படித்தா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லி நேற்று ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். அந்த வேல்மாறலை சொல்வதற்கு முன்னாடியே முதல்ல இந்த மந்திரத்தை சொல்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலன் கிடைக்கும். அதாவது முதல்ல விநாயகருக்குரிய மந்திரம் சொல்லிடணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வேலும் மயிலும் சேவலும் துணை இதை வந்து நம்ம சொல்லிட்டு தான் வேல்மாறலையே வந்து படிக்க ஆரம்பிக்கணும். அந்த அளவுக்கு வந்து இது ஒரு காரிய சித்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். எந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். இதை சொல்வதன் மூலமாகவோ எழுதுவதன் மூலமாகவோ அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால எல்லாருமே சொல்லி பலனடையுங்க. அடுத்து இப்போ வெற்றிலை முடிச்சு வந்து நான் ரெடி பண்ணிக்க சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எப்போதுமே உங்களுடைய பர்ஸ்லேயே வந்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வெளியில் பர்ஸ் எடுத்துகிட்டு போக மாட்டீங்க, ஹேண்ட்பேக் தான் எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்னா அதில் கூட நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஷர்ட் பாக்கெட்டில் வந்துட்டு இதை வச்சுக்கோங்க. பேண்ட்டில் வைக்கிற மாதிரி தான் எங்களுக்கு விருப்பம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு வெள்ளை நிற துணி எடுத்து அந்த துணி வந்து சுத்தமானதாக இருக்கணும், அது மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் இந்த வெற்றிலை முடிச்சியை வச்சு அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய பேக்கெட்டில் வந்து வச்சுக்கோங்க. எப்போதுமே இது உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். நீங்கள் எண்ணிய காரியத்தை எண்ணியபடி முடிச்சு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ பண விஷயமா வெளியில் போகிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் கேட்குற இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். பணம் வீண் விரயமாகாது, திருடு போகாது. நல்ல ஒரு பணவரவில் அதிரடி மாற்றங்கள் வந்து உண்டாகும். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு நிறைய முறைகள் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சீங்கன்னாலுமே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.